ஒரு ஆரஞ்சு பழமும் நாத்திகனும். ஆன்மிக கதைகள். ஒரு நாத்திகன், கடைந்தெடுத்த நாஸ்திகன், மேடையேறி பிரசங்கிக்கிறான். அவன் பிரசங்கம் செய்தால் பிணம் கூட துடிக்கும் என்று அவன் கட்சிக்காரர்கள் அவனை பெருமையோடு புகழ்வார்கள். கடவுள் இல்லை, மதம் இல்லை, வேதமோ புராணமோ எதுவுமே இல்லை. மதத் தலைவர்கள் தங்கள் வயிற்றுப் பிழைப்புக்காக உண்டாக்கி கொண்ட கட்டுக்கதைகள் என்று வாசலத் திறமையுடன் சாதுரியமாக பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறான். அவனுடைய பேச்சுத் திறமையைக் கண்டு ஜனங்கள் திரள் திரளாக கூடிவிட்டார்கள். கடைசியாக கடவுளும் இல்லை, கத்திரிக்காயும் இல்லை, எல்லாம் பித்தலாட்டம் என சொல்லி முடித்து, யாராவது என்னை கேள்வி கேட்க வேண்டுமானால் மேடைக்கு வரலாம் என்று கூப்பிட்டான். அந்நகரில் எல்லோருக்கும் நன்கு தெரிந்த பெரிய குடிகாரன் ஒருவன் மேடை மீது ஏறினான். அவனை பார்த்த எல்லோரும் சிரித்தார்கள். தன் கோட்டு பேக்கெட்டிலிருந்து ஒரு ஆரஞ்சு பழத்தை எடுத்து தோலை மெதுவாக உரித்தான். கேட்க வேண்டிய கேள்வியை கேட்காமல் பழத்தை உரிக்கிறாயே என கோபம் கொண்டான் நாஸ்திகன். பழத்தை உரித்தவன் சுளை சுளையாக தின்று கொண்டே, பொறு பொறு, தின்னுட்டு முடிச்சிட்டு நான் கேள்வி கேட்குறேன் என்று சொல்லியவாறு ரசித்து தின்று கொண்டிருந்தான். தின்று முடித்த பின்பு நாத்திகனை நோக்கி, பழம் நல்லா இனிப்பா இருந்துச்சா அப்படின்னு கேட்டான். பைத்தியக்காரனே, நானே தின்னு பார்க்காம பழம் இனிப்பா புளிப்பான்னு எப்படி சொல்ல முடியும்? நீதானே தின்ன, உனக்கு தானே தெரியும் என்றான் நாஸ்திகன் ஆங்காரத்துடன். கடவுள் நல்லவர் என்பதை நீ ருசித்து பார்த்தால்தானே உனக்கு தெரியும். ருசித்து பார்க்காம ஏன் நீ பாட்டுக்கு வளருகிற என்று சொல்லவே ஜனங்கள் கைத்தட்டி ஆரவாரம் செய்தார்கள். நாஸ்திகன் தலைகுனிந்து போனவன் போனவன்தான். பலர் தவறான பாதையில் போக முக்கியமான காரணம் வேத சாஸ்திரங்களை படிப்பதில்லை. எனவே நானே இறைவன் என்று பிதட்டுகிறார்கள். ஏமாற்றும் நபரிடம் மாட்டிக்கொண்டு ஆன்மீக ராஜ்யம் அடையாமல் மீண்டும் மீண்டும் ஜட உலகிலேயே பிறவி எடுக்கிறார்கள்.